ஒரு நடிகன் கட்சி தொடங்கினால் சில எதிர்ப்புகள் வருவது சாதாரண விடயம்தான். ஆனால் நடிகர் விஜய்க்கு ஏன் இவ்வளவு எதிர்ப்பு என்று யோசித்தால், அவர் நல்ல தலைவராக இருக்க மாட்டார், அதனால்தான் இவ்வளவு எதிர்ப்பு என்று புரிந்து கொள்ள முடிகிறது. நடிகர் விஜயிடம் தலைமை பண்பு இல்லை என்றுதான் அவரது தொடர்ச்சியான நடவடிக்கை காட்டுகிறது. நல்ல தலைவனால்தான் ஒரு நல்ல தொண்டர்களை உருவாக்க முடியும். ஆனால் விஜய் ரசிகர்கள் செய்யும் அட்டகாசம் என்பது பொதுமக்களை தொடர்ந்து இம்சை செய்து வருவதை நாம் தினம் தினம் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில்தான் நடிகர் விஜயின் முன்னாள் மேலாளர் செல்வகுமார் என்பவர் விஜய் ஒரு துரோகி என்று இன்றைய செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியுள்ளார். அவர் கூறியதாவது: தமிழக அரசியல் களத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் பல்வேறு தரப்பினரின் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறார். இந்நிலையில் விஜயின் முன்னாள் மேலாளர் பி டி செல்வகுமார் நடிகர் விஜய் மற்றும் செங்கோட்டையன் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். பி டி செல்வகுமார் கூறுவது: அனுபவப்பட்டதை வைத்து சொல்கிறேன், விஜய் யாருக்கும் எதையும் செய்ய மாட்டார். குறிப்பாக இந்த விஜய் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்து காத்திருப்பவர்களுக்கும் ஒரு சகோதரனாக கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து உங்கள் பணத்தை வீணாக்காதீர்கள். அவருக்கு தோல்வி என்றால் பிடிக்காது. நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்த பி டி செல்வகுமார் நடிகர் விஜயை துரோகி என்றும் செங்கோட்டையனை ஊழல்வாதி என்றும் விமர்சித்தார். ஒரு படத்தில் தோற்ற உடனேயே வீட்டுக்குள் ஓடி ஒளிந்து கொள்பவர் அவர். தன்னை இல்லை என்று சொல்லிவிடுங்கள் என்று சொல்லக்கூடியவர். அவருக்கு தோல்வி பிடிக்காது. எந்த ஒரு தோல்வியடைந்த தயாரிப்பாளரையாவது அவர் சந்தித்திருக்கிறாரா? உங்களுக்கு ஏதாவது அள்ளி கொடுத்து விடுவார் என்று நீங்கள் உயர்ந்து விடலாம் என்று கனவில் கூட நினைக்காதீர்கள். உங்களை நடுரோட்டில் விட்டுவிட்டு அவர் மீண்டும் சினிமாவுக்கு ஓடிவிடுவார். இளைஞர்கள் விஜயை நம்பி ஏமாற வேண்டாம் எனவும் அரசியலில் அவர் நீண்ட காலம் நீடிக்க மாட்டார் எனவும் பி டி செல்வகுமார் தனது பேட்டியில் எச்சரித்துள்ளார்.
அனுபவப்பட்டதை வச்சு சொல்றேன், அவர் யாருக்கும் இது செய்ய மாட்டார் சார். நீ குறிப்பாக நான் வந்து இந்த விஜய் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த விருப்பமான எல்லாம் போட்டியிட வராங்கல்ல, தயவு செய்து உங்க சகோதரன் மாதிரி நினைச்சு கேட்டுறேன், நீங்க உங்க பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அவர் தோத்த
விஜய் ஒரு துரோகி என்றும் செங்கோட்டையன் ஒரு ஊழல்வாதி என்றும் விஜயின் முன்னாள் மேலாளரும் திமுக மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளருமான பி டி செல்வகுமார் கூறினார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இளைஞர்கள் விஜயை நம்பி பணத்தை செலவு செய்யாதீர்கள் என்றார்.
அனுபவப்பட்டதை வச்சு சொல்றேன், அவர் யாருக்கும் இது செய்ய மாட்டார் சார். நீ குறிப்பாக நான் வந்து இந்த விஜய் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த விருப்பமான எல்லாம் போட்டியிட வராங்கல்ல, தயவு செய்து உங்க சகோதரன் மாதிரி நினைச்சு கேட்டுறேன், நீங்க உங்க பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அவர் தோத்தா அவர் விரும்ப மாட்டார். ஒரு படத்துல தோத்தவனே வீட்டுக்குள்ள விடக்கூடாது பாரு, ஒளிச்சு நின்று பாப்பாரு, அவனை இல்லைன்னு சொல்லிருங்கன்னு பாரு. ஏன்னா அவருக்கு தோல்வி பிடிக்காது. ஏன் ஏன்னா எவனும் கிட்ட சேர்க்க, அவர் படம் தான், அவர் தான் ஹீரோ. ஆனா எந்த தோல்வி அடைந்த ப்ரொடியூசரையா சந்திச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாம் அள்ளி கொடுத்துருவாரு, எல்லாத்தையும் நீங்க வளர்ந்துடலாம்னு நினைக்கிறீங்களா? கனவுல கூட நினைக்காதீங்க. நடு ரோட்ல விட்டுட்டு அவரு சினிமா வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு வெளிநாட்டுக்கு தப்பி போய் விடுவார்.
நடிகர் விஜய் இந்த பெயர் தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். படத்தில் மக்களுக்கு உதவுவது போல ஒரு பொய்யான பிம்பம் காட்டப்பட்டது. அதை நம்பி பல அப்பாவி ரசிகர்கள் தனது வருமானத்திலிருந்து செலவு செய்து வருகின்றனர். விஜய் தங்களுக்கு ஏதாவது செய்வார் என்று நம்பி.
ஆனால் நடிகர் கட்சி தொடங்கியதிலிருந்து அவருக்காக உயிர் கொடுத்த நபர்கள்தான் அதிகம். அவர்களுக்கு அறிவு குறைபாடு இருக்கிறது என்றே நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படி உயிரிழந்தவர்களுக்கு எதுவும் செய்யாத ஒரு நபர்தான் நடிகர் விஜய். மக்களை பற்றி கவலை இருக்குமா என்று தெரியவில்லை. காரணம், நடிகர் விஜய் ஒரு எலிட் அரசியல்வாதி. அவருக்கு மக்களை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் அவரை நேசிக்கும் அறிவு குறைபாடு உள்ள நபர்கள் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வேலையைத்தான் தொடர்ந்து செய்து வருகின்றனர். இதையெல்லாம் கண்டிக்கக்கூட திறனில்லாத ஒரு நபராகத்தான் விஜய் இருந்து வருகிறார். சில நாட்கள் முன்பு அவரது கட்சி நிர்வாகி ஒருவர் பொதுமக்களுக்கு தொந்தரவு செய்து நடுரோட்டில் ஊர்வலம் சென்றார். இதைவிட கொடுமை என்னவென்றால், மன அமைதிக்காக கோவிலுக்கு வந்து செல்லும் பல பக்தர்கள் இருப்பார்கள். அப்படி வந்து செல்லும் பக்தர்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் விதமாக விஜய் ரசிகர் ஒருவர் பழனி கோவிலில் நடிகர் விஜய் கட்சியின் பிரச்சார பாடலை ஒலிக்க செய்துள்ளார். இது எல்லோரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளது. காரணம், எங்கு எந்த பாடலை ஒலிக்க செய்ய வேண்டும் என்ற அடிப்படை சிந்தனை இல்லாத ஒரு தற்கூரிக் கூட்டத்தைத்தான் நடிகர் விஜய் வளர்த்து வைத்துள்ளார். இப்படி அடிப்படை சிந்தனையில்லாத ஒரு மூடர்கள் கூட்டத்தை உருவாக்கி வைத்துள்ள விஜயெல்லாம் அதிகாரத்துக்கு வந்தால் தமிழ்நாட்டை மேலும் சீரழித்து விடுவார்கள்.